Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் ஆத்ம சிந்தனை அனைவருக்கும் அவசியம். ஞான வாசல் கதவு திறந்து உண்மையை காண்பது மனுஷ்ய பிராணி ஒன்றுக்குத்தான் உரியது என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பிராணி வர்க்கங்களில் மனுஷ்யன் ஒருத்தன்தான் தன்னையே பரபிரம்மமாக தெரிந்து கொள்கிற ஞானத்துக்கு முயல முடியும் என்பதால் தான் அரிது அரிது மானுடராய் பிறத்தல் அரிது என்று சொன்னது. இதையேதான் ஆச்சாரியாலும் விவேக சூடாமணியில் ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபம் என்றார். இதனால் மனுஷ்ய ஜன்மா எடுத்த எல்லாரும் சற்றேனும் ஆத்ம விசாரம் செய்து ஞானத்தை அடைவதற்கு பிரயத்தனம் பண்ண வேண்டும். இதற்கு பொழுது கிடைக்கவில்லை என்று சொல்வது கொஞ்சம் கூட சரியில்லை. ரொம்பவும் தற்காலிகமான சந்தோஷங்களை உத்தேசித்தே செய்கின்ற சகல காரியங்களையும் பண்ண பொழுது இருக்கிறது. எது சாஸ்வதமான ஆனந்தமோ சௌக்கியமோ அதற்கு பிரயத்தனம் பண்ண பொழுது இல்லை என்று சொன்னால் நம்மை போல அசடு இல்லை என்றுதான் அர்த்தம். மாயை, இயற்கை, நேச்சர், மனஸ் என்று தினுசு தினுசாக இத்தனையை வைத்து பகவான் லீலை செய்கிறது எதற்காக? இவற்றை கொண்டு செய்கிற காரியங்களை கொண்டே இவற்றுக்கு அப்பாற்பட்ட சதானந்தத்துக்கு நாம் வழி தேடிக்கொள்கிறோமா என்று பரீட்சை பார்க்கிறதற்காகத்தான். ஆகையால் கர்மா கழிகிற வரையிலே இந்த லோகத்திலே நாம் கடமைகளை கர்மாக்களை அனுஷ்டானம் பண்ணி கொண்டிருக்க வேண்டியதுதான். இதிலே தாம்பத்தியம், சாப்பிடுகிறது, பொழுதுபோக்குகளை ரசிக்கிறது எல்லாம் கூட அடக்கம்தான். வரம்பு மீறாமல் இருக்கிற வரை எதுவுமே அந்தந்த வயசு கட்டம் வாழ்க்கை நிலைகளில் தள்ளுபடி இல்லை. எல்லாம் நாம் பக்குவமாவதற்கு படிப்படியாக உதவி செய்கிறவைதான். ஆனால் இதுகளோடையே நின்றுவிட்டு ஆத்ம சிந்தனைக்கு பொழுதே இல்லை என்றால் நாம் எத்தனை பிஏ எம்ஏ படித்திருந்தாலும் டாக்டர் பட்டம் வாங்கி இருந்தாலும் அசடு என்றுதான் அர்த்தம். சம்பாதிப்பது, படிப்பது, குடும்ப வாழ்க்கை நடத்துவது முதலான எல்லாவற்றுக்கும் டைம் இருக்கிறது. நிறைந்த நிறைவை தர முடியாத இதற்கெல்லாம் நிறைவை தருகிற ஞானத்துக்கு முயற்சி பண்ண டைம் இல்லை என்பது குப்பை செத்தையை எல்லாம் சேர்த்து மூட்டி எரிப்பதற்கு டைம் இருந்தது. ஆனால் குளிர்காய டைம் இல்லை என்கிற மாதிரிதான். வேலை செய்ய பொழுது இருந்தது, கூலி வாங்க பொழுதில்லை என்று சொல்வது போலத்தான். மற்ற சகல காரியத்துக்கும் முடிவு லட்சியம் ஆத்மாவில் கொண்டு சேர்ப்பதுதான். அப்படிப்பட்ட ஆத்மாவை பற்றி பாவனையாகவாவது தியானம் செய்வது, அஞ்சு பத்து நிமிஷமாவது இப்படி தியானம் செய்வது என்று வைத்து கொள்ளாவிட்டால் நாம் செய்யும் அத்தனை காரியமும் தங்களையே முடிவாக்கி கொண்டு துவைதத்தின் அசாந்திகளையே கொடுத்து கொண்டிருக்குமேயொழிய ஆத்மாவுக்கு ஏற்றி விடாது. அந்த முக்கியமான காரியத்தை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்பதற்கு டைம் இல்லை, இல்லாவிட்டால் மனஸ் பக்குவப்பட்டு வரவில்லை என்று சொல்வதெல்லாம் நொண்டி சால்ஜாப்புகள்தான். முயற்சி பண்ணி பண்ணித்தான் மனசை பக்குவப்படுத்த வேண்டுமே தவிர பக்குவமில்லை என்பதால் முயற்சி பண்ணுவதற்கில்லை என்பது தலைகீழ் வாதம். சங்கல்ப பலம் இல்லாததால் தான் இப்படி வாதிப்பது. நம்மை பற்றியே நமக்கு தன்னம்பிக்கையோ ஈஸ்வரானுகிரகத்தில் நம்பிக்கையோ இல்லாததால் தான் சாக்கு சொல்ல தோன்றுகிறது. Where there is a will there is a way. மனமிருந்தால் வழியுண்டு. பொய்யான மனசை போக்கிக் கொண்டு மெய்யான ஆத்ம சொரூபமாவதற்கு முயற்சி பண்ண வேண்டுமென்று மனமிருந்தால் ஞான வாசல் திறக்க நிச்சயம் வழி உண்டு. வில் சங்கல்ப உறுதி ஏற்படாததற்கு என்ன காரணம்? வழி திறந்து ஞான பூமிக்கு போகணும் என்பதன் அவசியம் நமக்கு தெரியாமல் இருப்பதுதான். பெரிய மழையிலே அல்லது கொளுத்துகிற வெயிலிலே நட்ட நடு தெருவிலே மாட்டிக்கொண்டோமானால் எந்த வீட்டிலாவது வாசல் கதவு திறந்திருக்காதா என்று எத்தனை தவிப்போடு தேடுவோம். எங்கேயாவது உள்ளே போய் ஒதுங்கியாக வேண்டுமென்று அப்போது தீவிரமாக எண்ணம். அதாவது சங்கல்பம் இருப்பதால் மூடியுள்ள ஏதாவது ஒரு கதவை இடித்தாவது திறக்க பண்ணி வழி ஏற்படுத்தி கொள்கிறோம். இம்மாதிரி ஆத்மாவுக்குள்ளே போய் ஸ்வஸ்தமாக சம்சார வெயில் அல்லது சம்சார பிரளயம் பாதிக்காமல் இடம் தேடிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லாததால் தான் விமோச்சனத்துக்கான பிரயாசை பண்ணாமலே இருக்கிறோம். இப்படி இருப்பவர்களுக்கு சம்சாரத்தில் இருக்கிற கஷ்டத்தை பொய்யை எடுத்துக்காட்டி விடுதலைக்கான ஆர்வத்தை சங்கல்பத்தை ஏற்படுத்தி அப்புறம் மார்க்கத்தையும் சொல்லிக் கொடுப்பதற்குத்தான் மடாலயங்கள் இருக்கின்றன. உங்களை இவ்விஷயமாக சிந்தனையை திருப்பச் செய்வதுதான் எங்கள் மாதிரியானவர்களின் கடமை. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஆலோசித்து அறிய வேண்டியவை.
அதனாலே கொஞ்சம் உங்களையே ஆலோசித்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போது வாழ்க்கையில் உங்களுக்கு நிம்மதி இருக்கிறதா? ஏதோ அப்பப்போ கொஞ்சம் சந்தோஷம் திருப்தி ஏற்பட்டாலும் ஒன்று மாற்றி ஒன்று ஏதோ இழுபறி சக்திகளிடம் மாட்டிக்கொண்டு சாந்தி இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டே இருக்கும்படிதானே இருக்கிறது. ஆஹா என்று அக்கடா என்று நமக்கு கவலையே இல்லை, பயமே வராது, துக்கமே வராது என்றெல்லாம் சொல்லும்படியான உறுதிப்படுத்திய சாந்தி இருக்கிறதா? இல்லையோல்யோ? இல்லை என்றுதான் பதில் சொல்வீர்கள். சரி, எதனால் இத்தனை சலனம், பரப்பு, இழுபறி, சிரமம் எதனால்? இதை யோசித்தீர்களானால் யாராலும் சணம் கூட சும்மா இருக்காமல் ஏதாவது காரியம் செய்து கொண்டே இருக்க தோன்றுவதாயும் அந்த காரியங்களினால்தான் சாந்தியை குலைக்கிற எல்லாம் வந்து சேருவதாயும் தெரியும். காரியமே இல்லாவிட்டால்தான் சாந்தி என்பது இரண்டும் இரண்டும் நாலு என்கிற மாதிரி எவருக்கும் தெரியும். எதற்காக காரியம் என்பது அடுத்த கேள்வி. இதை யோசித்து பாருங்கள். பார்த்தால் பலவிதமான ஆசைகளில் எதுவோ ஒன்றின் பூர்த்தியை முன்னிட்டுத்தான் ஒவ்வொரு காரியமும் என்று புரியும். கோபத்தினாலோ மோகத்தினாலோ வேறெந்த உணர்ச்சியினாலோ செய்கிற சகல காரியங்களும் கூட அந்த உணர்ச்சிகளுக்கெல்லாம் அடியிலே மூலமாக பதுங்கி இருக்கிற ஒரு ஆசையினாலேதான் என்று கொஞ்சம் தீர்க்கமாக ஆலோசித்து பார்த்தால் புரிந்துவிடும். சரி, காரியத்தை நிறுத்திவிடலாமா என்று பார்த்தீர்களானால் அது லேசில் சாத்தியமில்லை என்பது தெரியும். பிரகிருதி நேச்சர் ஒருத்தனை ஏதாவது காரியத்தில் ஏவிக்கொண்டேதான் இருக்கிறது என்று தெரியும். அதனாலேதான் சாஸ்திரம் இந்த ஸ்டேஜில் என்ன சொல்கிறதென்றால், காரியம் செய்துவிட்டு போங்கள், ஆனால் ஆசை வாய்ப்பட்டு செய்வதை குறைத்து கொள்ளுங்கள். ஸ்வந்த ஆசைக்காக செய்வது என்றில்லாமல் உலக நலனுக்காக காரியங்களை பண்ண ஆரம்பியுங்கள் என்கிறது. உலகத்தில் பலதரப்பட்ட காரியங்கள் நடக்க வேண்டியிருப்பதால் அவற்றை அழகாக ஸ்வதர்மம் என்று பிரித்து ஒவ்வொருவருக்கும் பாரம்பரியமாக ஒன்றை கொடுத்திருக்கிறது. அந்தப்படி பண்ண ஆரம்பியுங்கள். அப்புறம் தெரியும், சொந்த ஆசைக்கு இடம் கொடுக்காமல் இருக்கத்தான் கர்மானுஷ்டானம் சகாயம் செய்கிறதே தவிர அந்த ஆசை எழும்பாமல் அழிந்தே போவதற்கு நேராக போராடி ஜெயித்து தரவில்லை என்று ஸ்வதர்ம காரியங்களானவை ஸ்வய ஆசைகள் படருவதற்கு அவகாசம் தராமல் டைவர்ட் தான் செய்கின்றனவே தவிர அவற்றை அப்படியே அழித்து விடுவதற்கு பயன்படுவதில்லை என்று தெரியும்.
இந்த விஷயத்திலே சகாயம் செய்யத்தான் சாஸ்திரங்கள் பக்தியை சொல்லியிருப்பது. ஆசை உண்டாவதற்கு உற்பத்தி ஸ்தானம் மனஸ். அதை இந்திரியங்களிலிருந்து ஈஸ்வரன் கிட்டே திருப்பினால்தான் நேராக ஸ்வய ஆசைகளை நிறுத்த முடியும். ஆனாலும் முதலில் ஸ்தூல தேகத்தில்தான் ஜனங்களுக்கு தான் என்ற எண்ணம் அதிகம் இருப்பதால் தேகத்தை கொண்டு செய்யும் காரியத்தை தூய்மைப்படுத்தி தருவதற்கே முதலில் முக்கியம் கொடுத்து அப்புறம்தான் சூக்ஷமமான மனசை டீல் பண்ணுவதற்கு பிரதானியம் கொடுத்திருக்கிறது. இப்படி இரண்டாவது கட்டத்திலே மனசிலிருந்து ஆசைகளை எல்லாம் நீக்கி ஈஸ்வர பக்தி பண்ணி வந்தாலே சம்சார இழுபறி பெருமளவுக்கு குறைந்து பரிசுத்தமான ஆனந்தமும் சாந்தியும் ஒரு கணிசமான அளவுக்கு உண்டாகிவிடும். ஆனாலும் கூட அதற்கு மேலே ஆலோசனை பண்ணி பார்த்தீர்களானால் இப்போதும் கூட பூரண அமைதி இல்லை, சாஸ்வதமான சாந்தி இல்லை என்று தெரியும். பக்தி பண்ணும் போதும் அதிலேயே எத்தனையோ தாபங்கள் இருப்பது தெரியும். ஈஸ்வரன் என்று ஒருத்தனை பக்தி பண்ணுகிறோமே, அவனை உள்ளுக்குள்ளே ஊறி அனுபவிக்கவில்லை என்று தெரியும். அவனுடைய நிஜமான தன்மை என்ன என்று பக்தியிலே தெரியவில்லை. நாம் எதை அவன் தன்மை என்று நினைத்தாலும் அப்படி மட்டும் வந்துதான் அவன் தன்னை காட்டிக்கொள்கிறான் என்று தெரியும். அதோடு கூட இந்த பக்தியில் அவனுடைய உள்தன்மை என்னவென்று தெரியாதது போலவே நம்முடைய உள்தன்மை நிஜ ஸ்பாவம் என்னவென்பதும் தெரிந்துவிடவில்லை என்று தெரியும். பக்தி பண்ணும் மனசோடு நாம் முடிந்து விடவில்லை என்பது தன்னை மறந்து பக்தி ஆவேசத்தில் கிடக்கிற சமயங்களில் தெரிந்தாலும் அப்போதும் மனசுக்கு மேலான அந்த நாம் என்ன என்பது அனுபவபூர்வமாக தெரியவில்லை என்றே இருக்கும். இதை பற்றி நன்றாக ஆலோசனை பண்ணும்போது ஆசை போவது மட்டும் சம்சார போராட்டம் தீர்வதற்கு போதாது என்பது தெரியும். பக்தி பண்ணும் மனசுக்கும் குறை, தாகம், கஷ்டம் இருப்பது தெரிவதால் மனசும் போனால்தான் யுத்தம் நிற்கும், சாஸ்வதமான சாந்தி உண்டாகும் என்று தெரியும். ஞான நூல்களை ஸ்ரத்தையோடு அப்போது பயின்றால் ஏகமான ஆத்மாவை பற்றியும் அதுவே ஈஸ்வரனாகவும் ஜீவனாகவும் ஆகியிருப்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம்.
தற்போது மனசின் மேல் மட்டத்தில் தெரிந்து கொள்வது போலில்லாமல் அப்போது பரிசுத்தி பெற்றுவிட்ட அந்த மனசின் உள்ளேயே ஆழமாக பதியும்படியாக வேதாந்த ஞான உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம். இப்படியெல்லாம் புரிந்து கொண்டால் வெயிலில் வெள்ளத்தில் மாட்டிக்கொண்டால் ஒதுக்கிடம் வேண்டி கதவை தட்டுவது போல ஸ்ட்ராங்கான வில் ஓடு வேயை தேடி ஓடி மோட்சவாசல் கதவை தட்டுவதில் தீவிரம் பிறக்கும். அது ஏற்படுவதற்காகத்தான் ஆத்ம தியானம் சிறிது முதலிலிருந்தே செய்யச் சொல்வது. ஆத்மாவை தியானிக்கவும் முடியாததான். தியானம் உள்பட எதற்குமே விஷயமாகாமல் தனித்து நிற்பது ஆத்மா. ஆனால் அதை நம் மனசுக்கு கொஞ்சம் புரிய வைப்பது போல கொஞ்சம் நினைக்க முடிகிறதோல்யோ? ஒரு பாதிப்பும் இல்லாமல் அழையலாத மகா சமுத்திரம் போல அகண்டமாக கிடக்கும் பரமசாந்த நிலை என்கிற மாதிரி வர்ணித்து பார்க்கும்போதே சம்சார போராட்டத்தின் பாதிப்பு நம்மை தொடாமல் நாம் ஆத்ம ஆகாசமாய் ஆனந்தமாய் இருப்பது போன்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறதோல்யோ? வெறும் பாவனை பிரமை என்று வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். எதுவானாலும் நமக்கு ஆறுதலை தந்து நம்மை சற்று சும்மா இருக்கச் செய்கிற எண்ணமாக இது இருக்கிற வரையில் உசத்திதான். இந்திரியத்தாலும் மனசாலும் கெடுதல் பண்ணிக்கொண்டே இருக்கும் நம்மை கெடுதல் மாத்திரமின்றி நல்லது கூட பண்ணாமல் உட்கார்த்தி வைக்க வசதி செய்து தரும் இப்படிப்பட்ட எண்ணத்தில் சிறிது நேரமாவது தோய்ந்திருப்பதுதான் ஆத்ம தியானம் என்பது. இப்படி ஏதோ ஒரு பாவனையில் ஆரம்பித்தாலே பாவனை வழுத்து முதிர்ந்து தீவிரமாகும்போது வாஸ்தவ நிலை தன்னைத்தானே தெரியப்படுத்திக் கொள்ள ஆரம்பிக்கும். ஆக ஜனங்கள் தாங்கள் ஒரு போராட்டத்திலே மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என்று நன்றாக உணர்ந்து போரிலே மாட்டிக்கொண்டவர்கள் அமைதி பிறக்காதா என்று எப்படி ஆர்வமாய் இருப்பார்களோ அப்படி அமைதியை வேண்டினால் நிச்சயமாக ஆத்ம தியானம் செய்ய பொழுது கிடைக்கும். அதிலே நன்றாக மனம் வைத்த பின் வழியும் பிறக்கும். மாயா ஸ்வரூபிணியாக இருந்து தானே இத்தனை நாமாகவும் ஆகி போராட்டத்துக்கு ஆளாகி அதே சமயம் அந்த போராட்டத்திலிருந்து விலகியிருந்து அதை பார்த்து தன்னுடைய ஞான ஸ்வரூபத்தை கொண்டு அதற்குள்ளேயே நம் எல்லோரையும் அடக்கிக் கொண்டு நமக்கு போர் தீர்ந்த பெரிய அமைதியை அளிப்பதற்கு பிரார்த்திப்போம். இதற்கு அவள் சங்கல்பிக்க வேண்டும், பெரிய மனஸ் பண்ண வேண்டும்.
அவளுக்கு வில்லும் வேயும் ஒன்றுதான், சங்கல்பமும் அதை நிறைவேற்றத்துக்கான வழியும் ஒன்றுதான். அப்படி சொன்னால் கூட போதாது. அவளுடைய வில்லே வேயின் முடிவான கோலும் கூடத்தான். சங்கல்பமே மார்க்க முடிவான லட்சிய சித்தியும் ஆகும். ஆனாலும் அவள் தன் சங்கல்ப மாத்திரத்தாலேயே எல்லாம் பண்ணாமல் நம்மையும் கருவி மாத்திரமாக்கி நாமும் ஏதோ பிரயாசைகள் பிரயத்தனங்கள் செய்வது போல காட்டி காட்டியே பலன் தருவதாக லீலை செய்பவள். ஆனதால் ஆத்மானந்தத்துக்கான சாதனை மார்க்கத்தில் நாம் பிரவேசிப்பதற்கும் அப்புறம் விடாமல் பிரயாணத்தை தொடர்வதற்கும் நமக்கெல்லாம் உற்சாகத்தை அருளுமாறு அவளிடம் பிரார்த்திக்கிறேன். முடிவிலே ஞான வாசலை திறந்துவிட்டு அவளுடைய சத்திய நிலையிலே நாம் இரண்டர கரைந்து எல்லா போராட்டமும் தீர்ந்து சாந்தானந்தமாக ஆவதற்கு அவளையே எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். அந்த அம்மா நமக்கு ஊட்ட வேண்டிய பால், போட வேண்டிய பிக்ஷை இதுதான். ஞான வைராகிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹி ச பார்வதி. இது ஆதிசங்கரரின் அன்னபூர்ணா ஸ்தோத்திரம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. இன்னியோட நம்ம தெய்வத்தின் குரல் நான்காம் பகுதியில் ஆறாம் அத்தியாயம் நிறைவு பெற்றது. நாளையிலிருந்து ஏழாம் அத்தியாயத்தை தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.